சபரிமலை சன்னிதான பகுதிக்குள் காலணி அணிந்து நின்ற போலீஸ் அதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆவணி மாத பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ராஜேஷ் என்ற போலீஸ் அதிகாரி காலணி அணிந்து கொண்டு நின்றுள்ளார். இதனை செல்போனில் வீடியோ எடுத்த பக்தர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு புனிதத்தை மீறியதாக குற்றம் சாட்டினர். இதையடுத்து போலீஸ் அதிகாரி ராஜேஷ் சபரிமலை பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு அங்கிருந்து முகாம் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டார்.
கர்நாடகாவின் ஹெப்பல் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்தில் அம்மாநிலத்தின் துணை முதல்வர் டி கே சிவக்குமார் பைக் ஓட்டி மகிழ்ந்தார். பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட இணைப்பு பாலத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக கர்நாடக முதல்வர் சித்தராமையா கொடியசைத்து திறந்து வைத்தார். விண்டேஜ் வாகனத்துடன் தயாராக இருந்த துணை முதல்வர் டி கே சிவக்குமார் புதிய பாலத்தில் பைக் ஓட்டி அசத்தினார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.